அது விடுங்க நேத்து மேடம் ஆதித்ய வர்மா படம் போயிருக்காங்க என்ன மேடம் படம் எப்படி இருந்துச்சு நான் படமா பார்த்தேன் ஓ ஏய் என்னடி இவ்ளோ சாஃப்ட்டா இருக்கு நம்ம டல்ல சொல்லாம சீக்ரெட்டா பாலர் போயிருக்கா பார்லரா அங்கலாம் போய் பல வருஷம் ஆச்சு அதுவும் வாக்சிங் பண்ணலாம் டைமே கிடையாது போய் சொல்லாதடி நான் ஏண்டி போய் சொல்றேன் ஒரு நிமிஷம் இருங்க ம் டுய் இதே எவ்ரி வீக் ரூட்டின்

nuar lia hmm aa ah. mm. <coughs>

ஏய் அம்மா ஏய் குடி போற கீழ குனிஞ்சு நோட் எடுக்க போறியா ஆமா இது கோ எஜுகேஷன் சுத்தி பாரு ஹ்ம் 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 ஹ்ஹ் ஓகே அந்த மரத்தி கிட்ட ஒருதே வெறிக்க வெறிக்கே பார்க்கறோம் அந்த வசு பின்னாடி வெறித்தனமா பார்க்கறோம் அந்த பக்கம் ரெண்டு பேர் விதவிதமா பார்க்கறாங்க கேண்டீன் முன்னாடி கேனத்னமா பார்க்கறோம் இதுக்கு நடுவில் நீ குனிஞ்சு நோட் எடுக்கப் போறியா வேற என்ன பண்றது யாரா இருந்தாலும் ஒரு நிமிஷம் ஒரு நொடி அசருவாங்க அந்த அசர்ற நேரமா பார்த்து அடிச்சு தட்டி தூக்குறோம் ரெடி உம் என்ன கண்ணு தண்ணிய வரல ちくん